ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சுக்குட்டிபாளையம் கருப்பண்ணசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம் அடசல் போடுறதுக்கு. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வேண்டி நம்ம வந்து சாமி கும்பிட்டு போகிறோமோ அது வந்து நல்லதாக நடக்கும். வந்து கோழி சாவல்லாம் நம்ம வந்து வேண்டி விடுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால நிறைய கூட்டம், நிறைய பூரா எல்லோரும் வந்து சாவல் கொண்டு வந்து அறுத்துட்ருக்காங்க. நாங்களுமே பார்த்திங்கன்னா அம்மா வந்து எங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வந்து கோயில் இந்த எட்டுக்கு என்னமோ கோழி பார்த்திங்கன்னா பாம்பு பிடிச்சி கீரி பிடிச்சி நிறைய வந்து போயிட்டு இறந்துட்டே இருக்குது. வந்துட்டிங்களா? போயிட்டு இறந்துட்டே இருக்கிறனால வேண்டியிருந்தாங்க. இந்த கோவிலுக்கு வந்து சாவல் ஒன்று வேண்டி விட்டுருந்தாங்க. அதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரமே வந்து காலையில் டிஃபன்லாம் வீட்லேயே முடிச்சுட்டு மதியம் கரெக்டாக லஞ்சுக்கு ரெடி பண்ணுற மாதிரி நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். நல்ல வெயில் வேறு. இப்போ பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே கொண்டு போய் சாவல்லாம் வந்து அறுத்தாச்சு. சாவல்லாம் அறுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டங்க, நிறையா பேர் வந்து கோழி வந்து எல்லாம் அறுத்து இங்கேயே பார்த்திங்கன்னா அடுப்பு வசதி, தண்ணி எல்லாமே இருக்குது. நம்ம வந்து வீட்டிலேருந்து மிளகு அரைச்சி கொண்டு வரனாலும் கொண்டு வந்துக்கலாம். இல்லை இங்கேயே வந்து அரைக்கிறனாலும் வந்து செக்கில் இருக்குது. ஆட்டாங்கல்ல சில பேர் வந்து செக்லேயும் ஆட்டி செய்கிறாங்க. தண்ணி வசதியும் சரி, கோயில் எல்லாமே எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம ஏதாவது பாத்திரம் ஏதாவது எடுத்துகிட்டு வரல அப்படின்னாலும் அதுவும் கோயிலே வாங்கிக்கலாம். கிட்ட முன்னாடியே பார்த்திங்கன்னா கடை எல்லாமே தேவையானது, தேங்காய் பழம் அப்படிங்கிறது எல்லாமே எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம வந்து கோழி மட்டும் கொண்டு வந்தோம்னாலும் இங்கே எல்லா பொருளெல்லாம் வாங்கி செய்கிற மாதிரி இருக்குது. நல்லா காட்டுக்குள்ளே இருக்குங்க. பஸ் வசதி கிடையாது. ஓலப்பாளத்துலேருந்து உள்ளே வரணும் சுக்குட்டிபாளையம்னு சொல்லிட்டு. கோவில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்ல ஒரு 1.5 கிலோமீட்டராட்ட வண்டியில் வர மாதிரி தான் இருக்குது காட்டுக்குள்ளார. பஸ் வசதி பார்த்திங்கன்னா ஓலப்பாளத்தில் இறங்கி அதுக்கப்புறம் வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா வண்டி இருந்தால் தான் பிரச்சனை இல்லை இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு. நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம். அதுவும் அம்மா தான் வந்து அடசு போட்டிருந்தாங்க, அப்போ கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருந்தோம். இப்போ வந்து எனக்கு வழியே மறந்துருச்சு ரொம்ப வருஷம் கழித்து வரும்போது. இப்போ பார்த்திங்கன்னா உள்ள கோழி ரெடி ஆகிட்டே இருக்குது. குடல் தனியாக, சாப்பாடு தனியாக, வறுவல் தனியான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டே இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க அப்படியே கோயில் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஸோ இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ் வழிங்க. ஸோ என்ட்ரன்ஸ் கேட் உள்ளே போனதையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரேட் காட் அப்படின்னு நமக்கு எங்கே போனாலும் நமக்கு பிடிச்சவர் இருந்தால் ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அந்த மாதிரி உள்ளே போனோடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முருகரும் நாட்ராயன் சுவாமி ரெண்டு பேரும் இருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முருகர் சாமி, நாட்ராயன் சாமி ரெண்டு சிலையும் ஒரே இடத்துல சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கருப்பண சுவாமி வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கோபுரம் மாட்டம் இது பண்ணி இங்கே வந்து நான்வெஜ் இதெல்லாம் கிடையாது. கருப்பண சுவாமிக்கு வந்து நாங்கள் சாவல் அறுக்கிறதே கருப்பண சுவாமி முன்னாடி தான் அறுப்பாங்க. திருப்பி நான்வெஜ் அந்த பூஜை பண்ணுறதுமே பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற காலு தலை, நம்ம அதாவது எந்த கோழி எத்தனை கோழி அறுத்தாலும் அதனோட ஒரு காலும் தலையும் வந்து கருப்பண சுவாமிக்கு வச்சு பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் நாகராஜா சேலை ஃபஸ்ட்டு வந்து இது இப்போ தான் வந்து தனியாக இது வந்து கட்டியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டியிருக்காங்க. அங்கே பார்த்திங்கன்னா முட்டை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. இங்கே தாங்க நம்மளோட கருப்பராயர் இருக்கார். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கோழி காலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்ததையுமே இங்கே தான் நாங்கள் அறுத்தோம். இங்கே நேர் உள்ள கருப்பராயருக்கு வந்து நம்ம வந்து பூஜை நம்ம செஞ்சுட்டு வந்து கரெக்டாக 12 மணிக்கு உச்சி பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து சைவ பூஜை இதை பண்ணுவாங்க. நம்ம செஞ்சு கொடுக்குற அந்த காலும் தலையும் வச்சு பூஜை பண்ணுவாங்க.
எத்தனை கோழியாக இருந்தாலும் அது நம்ம கொடுக்குற அந்த ஒரு காலும் தலையும் வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சிம்பிளாக இருந்தாலும் கோயில் பார்த்திங்கன்னா சண்டே செம்ம கூட்டங்க. மண்டபமும் இருக்குது. ஸோ அடுப்பு வசதிகளும் அங்கேயே இருக்குது. நம்ம ஸ்டவ் வேணாலும் கொண்டு வந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சுக்குட்டிபாளையம் கருப்பண்ணசாமி கோயிலுக்கு நீங்களும் விசிட் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் வேண்டுதல் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கோவிலுக்கு வந்து வேண்டி சாமி கும்பிடுங்க. ஸோ அது கண்டிப்பாக நடக்குங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சைவ பூஜை, அதாவது நம்ம வந்து அபிஷேகம் மாதிரி பண்ணுவாங்க. எல்லாமே கரெக்டாக 12 மணி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைவ பூஜை தான் நடக்கும். 12 மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா இந்த நம்ம வந்து செய்கிற நான்வெஜ் வந்து பூஜைக்கு வைப்பாங்க. இந்த கோயிலில் வந்து வழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வந்து ஒரு கால் ஒரு தலை, அதாவது நீங்கள் 10 கோழி கொண்டு போயிருந்தீங்கனாலும் அந்த 10 காலும் 10 தலையும் வைக்கணும். ஒத்த கோழியாக இருந்தாலும் ஒரு தலை ஒரு கால் வச்சு சாமி கும்பிடணும். கருப்பராயருக்கு வந்து ஒரு காலும் தலையும் மட்டும்தான் நம்ம வந்து வச்சு கும்பிட போகிறோம். மீதியெல்லாம் நம்ம வந்து அவங்கவுங்க நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றனாலும் செய்யலாம், இல்லை அங்கேயே செஞ்சு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். நாங்கள் பார்த்திங்கன்னா அங்கேயே செஞ்சுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி ஆயிடுச்சு பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கல. இப்போ பார்த்திங்கன்னா சாமிக்கு தான் நாங்கள் கொண்டுட்டு போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு படைச்சி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். ஸோ நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அப்படியே சாமியை கும்பிட்டு வந்து சூப்பரான செமையான சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எல்லாருமே பார்த்திங்கன்னா 12 மணிங்கில ஆல்மோஸ்ட் எல்லாருமே செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் செய்கிறவங்களும் இருக்காங்க, மதியத்துக்கு மேலே வந்து செய்கிறவங்களும் இருக்காங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கரெக்டாக 12 1 மணிங்கில பூஜைக்கெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கோயிலில் செஞ்சாலே டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. அது உண்மையிலேயே சொல்லவே முடியாத வார்த்தையில். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் எந்த மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.